ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நம்முடைய பரப்பாடி, நாங்குநேரி பக்கம் இருக்கக்கூடிய பரப்பாடி விஜயநாராயணபுரம் இருக்குது. விஜயநாராயணம் பக்கத்தில் குமாரசம்ரபுரம் சொல்லிட்டு ஒரு இடம், வில்லேஜ் இருக்குது, கிராமம். அதுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குங்க. நாங்குநேரி தாலுகாக்கி உள்பட்டு இது வரும். நாங்குநேரி தாலுகா நல்ல செம்மண் நிலம், ஒரு 70 ஏக்கர் இருக்குங்க. 70 ஏக்கர் நிலம் இருக்குது. நல்ல பிளைனாக, அதாவது நல்ல எம்டி லேண்ட் தான், உள்ளுக்கு எதுவுமே இல்லை. இப்போ நான் இடதுபுறமாக காண்பிக்கிறது குளம். ஆப்போசிட்டில் இந்த வலதுபுறம் இருக்கிறது தான் நம்முடைய லேண்டு. வேலி போட்டிருக்காங்களா, இந்த ஃபென்ஸ் போட்டிருக்கதான் நம்முடைய லேண்டு. நேர் ஆப்போசிட்டில் மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது. அதுதான் உங்களுக்கு காமிச்சது. சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. இந்த சொத்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பேரில் வந்து வச்சுருக்காங்க. கம்பெனி பேரில் டீடு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அப்படிங்கும்போது உங்களுக்கு கையெழுத்து ஒரு கையெழுத்து அல்லது ரெண்டு கையெழுத்து தான் வரும், அதுக்கு மேல் வராது. ஒரே மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து குறையாத ஒரு 1000 அடி ரோடு முகப்பு இருக்குது. பஸ் ரோடு தான், டிரான்ஸ்போர்ட் பஸ் போடிய ஃப்ரண்டேஜ் தான். ஒரு ஏக்கருக்கு வந்து 10 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 10,000 ரூபா. உங்களுக்கு விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம். இது போக உங்களுக்கு இந்த லேண்டிலே ஒரு கார்னர், ஒரு சைடு வந்து பாறை இருப்பது தெரிகிறது. அந்த இடத்துல வந்து பாறை இவங்க வந்து குவாரியாக கொஞ்ச நாள் யூஸ் பண்ணது போல தெரியுது. அதுக்குரிய அடையாளங்கள் இருக்கிறது. பாறை அடிச்சிருக்காங்க. பாறை வந்து தமிழ் வச்சு அடித்து பாறை உள்ள இருந்து கற்களை வந்து வெளியே கொண்டு போன அடையாளங்கள் இருக்குது. அது எதனால் அவங்க விட்டாங்கன்னு உள்ளது வந்து தெரியாது. லைசன்ஸ் முடிஞ்சா இல்லை பாறை வந்து குவாலிட்டியாட்டு இல்லையா கல் அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் அதை இடம் பார்க்க வரும்போது நீங்களே அதை பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு அதனுடைய அந்த அந்த கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். மற்றபடி உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ், அந்த சர்வே நம்பர் ஸ்கெட்சை வாங்கி தருவோம். நீங்கள் லீகல் பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம மேற்கொண்டு பேசலாம். வேறு இதில் வந்து உங்களுக்கு வேறு எந்த ப்ராப்ளங்களோ வேறு லீகலாட்டு வந்து வேறு லெவலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஜாயிண்டில் இருக்கான்னு மட்டும் நீங்கள் பார்க்கணும். அதுவும் நீங்கள் உங்களுடைய கடமை வந்து நீங்கள் அதை லீகல் பாருங்கள், பார்த்துட்டு ஓகே ஆனால் நம்ம பேசிக்கலாம். ஆனால் விவசாயம் பண்ணிக்கக்கூடிய இடம் தான், விவசாயம் நடந்த இடம்தான். ஆனால் ஒரு சைடு பாறை இருந்தோடனே இவங்க பாறை அடிச்சிருக்காங்க. அதுக்குரிய அடையாளங்கள் இருக்குது. ஏன்னா நாளைக்கு நீங்கள் வரும்போது இது பாறையாக இருக்குது, பாறை அடிச்சிருக்கே நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்காக நான் முன்கூட்டியே சொல்லுங்க. அந்த பாறை அடிச்ச இடத்துல உங்கள்கிட்ட காணிக்கவும் இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு சைடு பாறை இருந்தாலும் இவங்க அடிச்சிருக்காங்க லேசாக.
ஸோ உங்களுக்கு அது தேவை, இந்த இடம் உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள். விவசாயம் பண்ணதுக்கும் பெஸ்ட்டு, நல்ல ஒரு இடம். நல்ல ரோடு முகப்பு வந்து அதிகமாக இருக்குது. விவசாயம் செய்வதற்கு மிக அருமையான ஒரு நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். Okay, thank you.